Hi friends, இப்போ வந்து கடலை மாவு வச்சு கடலை மாவு பர்பி பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். இதுக்கு வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்து, அதாவது ஜீனி எடுத்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம வந்து காய்ச்சி எடுத்துப்போம். ரொம்ப பாகு பகம் தேவையில்லை, ஒரு லேசாக ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ இதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். அது ஜீனி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஜீனியை ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சிப்போம். இது வந்து நான் வந்து பக்கத்தில் உள்ள அடுப்பில் தூக்கி போட்டு இந்த அடுப்பில் வந்து நான் வந்து மாவை வந்து வறுத்துக்கிறேன். கடலை மாவு வந்து நான் வந்து 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை வந்து இப்படியே கரையிட்டோம். கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு இந்த மாவை வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து 1 கப் எடுத்திருக்கேன் நான். இதை வந்து லேசாக நம்ம வறுத்துக்கலாம். அது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. இப்போ இதில் வந்து அப்பப்போ வந்து நெய் விட்டு விட்டு கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். இந்த அப்படியே எல்லாம் சூட்டுலேயே இருக்கணும். அதிகப்படியான தீ வைக்கக்கூடாது. நல்ல ஒரு வாசனை வரும். கடலை மாவு வந்து நல்லா கலர் மாதிரி நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுப்போம். நெய் விட்டு இதை வந்து வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது தான் வந்து உங்களுக்கு இந்த பச்சை வாசனை இருக்காது. அப்படி இல்லைன்னா கடலை மாவுடைய பச்சை வாசனை வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நெய் விட்டு நம்ம வந்து கடைசியில் எல்லா நெய்யுமே விட்டு நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக விடுற நெய்யில் வந்து உங்களுக்கு அது வந்து நல்லா லூஸ் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வறுத்துப்போம். ஏன்னா உங்களுக்கு வந்து இது வந்து நெய் விட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவும் வறுத்துக்கலாம், அல்லது ஒரேடியாகவும் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடல மாவில் வந்து கலந்துட்டு கூட நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கட்டி இல்லாமல் இருக்குது. இப்போ மீத உள்ள நெய்யை நான் சேர்த்துறேன் நான். இப்போ வந்து இப்போ கொஞ்சம் நல்லா லூஸ் கொடுக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா மறுபடியும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்லோவ்லேயே நீங்கள் வச்சு வறுத்தா தான் இந்த பச்சை வாசனை வந்து உங்களுக்கு போகும். தீ அதிகமாக வச்சுட்டு சீக்கிரம் கருகிடும். கலர் வந்து நல்லா டார்க் கலர் ஆகிடும். அப்போ வந்து கசப்பு ஏறிடும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வறுத்துங்க. வறுத்துட்டு இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து இந்த ஏலக்காய் வந்து நசுக்கிடலாம். ஒரு 4 ஏலக்காய் வந்து நான் நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது அடுத்தது சர்க்கரை பாகு வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நான் வந்து இப்போ இதை வந்து அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்குது. இப்போ சர்க்கரை பாவு வந்து ஒரு கம்பி பதம் வந்தோடனே இதில் எடுத்து நம்ம இதை கொட்டிடலாம். நான் அதனால தான் சீக்கிரமாக ஆகட்டும்னு தான் ரெண்டு அடுப்பையும் நான் வச்சுட்டேன் நான். இப்போ வந்து இது ஏலக்காயை கொட்டிடும். ஏலக்காயை கொட்டிட்டு சர்க்கரை பாவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும். உங்களுக்கு என்ன டைம் ஆயிடுச்சு. இப்போ லேசாக கம்பி வந்து 2 விரலுக்கும் இடையில வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த கம்பி பதம் வந்தால் உங்களுக்கு போதும். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து அந்த கடலை மாவு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் எடுத்து நம்ம கொட்டிடலாம். கொட்டி நம்ம வந்து கிண்டிக்கலாம். நம்ம இப்போ இதோட எடுத்து சேர்த்துறோம். நம்ம ஜீரா பாகை வந்து இதை சேர்த்துறோம். சேர்த்துட்டு இதை வந்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி வச்சுப்போம். ஏன்னா வந்து இது வந்து மைசூர் பாக்கு மாதிரி தான் இருக்க முடியும். இது மைசூர் பாக்கு நம்ம வந்து எண்ணெய் விட்டுப்போம், அல்லது வந்து நெய் வந்து அதிகமாக விட்டுப்போம். கொஞ்சம் வந்து நம்ம வந்து சோடாப்பு கூட சேர்த்துப்போம். இதுக்கு நான் சோடாப்புலாம் நான் சேர்க்கலை. நான் இது வந்து மைசூர் பாக்கு மாதிரி தான், ஆனால் வந்து இது வந்து இது பர்பியாக செஞ்சுருக்கோம் நம்ம. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிட்டு இது கொஞ்சம் லேசாக கொஞ்சம் இந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம கிண்டிட்டு இப்போ நெய் தடவி வச்சுருக்க தட்டில் வந்து நம்ம வந்து இதை கொட்டிடலாம். அது வரைக்கும் சத்த கிண்டிக்கிட்டே இருப்போம். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் இறுக்கிடக்கூடாது. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். டீ போகிற டயத்தில் செஞ்சிடலாம் நம்ம. இப்போ மீதி இருக்கிற நெய்யும் ஒரு ஸ்பூன் நெய்யும் இதில் நான் விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை எடுத்து வந்து தட்டில் கொட்டிப்போம். அதுக்கு முன்னாடி நெய் தடவி வச்சுருங்க. இப்போ இது வந்து எடுத்துடலாம். இதோட நீங்கள் வந்து கொஞ்சம் நட்ஸ் நீங்கள் சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க. நான் ஒரு பாதி அளவுக்கு தான் வந்து மாவு கொஞ்சமாக இருக்கிறது, பாதி அளவுக்கு மட்டும் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதோட கொட்டிட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஏன் அப்போ தான் உங்களுக்கு வந்து சமமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்பூனாலேயே அந்த அப்படியே சுற்றி நல்லா இழுத்து விட்டுருங்க. இந்த சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இதை வந்து நான் வந்து மேலே சேர்த்துட்டு இந்த ஸ்பூனாலே நான் வந்து அழுத்தி விட்டுடும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் நல்லா வந்து ஃபிக்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. இப்போ இது வந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் நல்லா அழுத்தி விட்டுடுங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்கொயர் டைப்பில் வேணாலும் கட்டிக்கலாம், அல்லது டைமண்ட் டைப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. பாருங்கள், இப்போ வந்து இதை கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களை செஞ்சு கொடுத்தா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து கத்தி வச்சாவது உங்களுக்கு கட் பண்ணிவிடுங்க. இது வந்து கடலை மாவு வந்து நமக்கு வந்து உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து கடலை மாவு பர்பியாக நான் செஞ்சுருக்கேன். இதோட நட்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நட்ஸ் உங்கள்கிட்ட நீங்கள் இன்னும் அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இதில் பாருங்கள், இப்போ வந்து Besan burfi ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.